உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏகமாக இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து வடை. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை அவசியம் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பார்க்க போகிறது கருப்பு உளுந்து ஒரு கப்பு, அதில் பெருமாள் கோவில் வடை எப்படி செய்யறதுன்னு தான். இதை ஒரு 2-3 தடவை நிறைய தண்ணியை விட்டு வாஷ் பண்ணி நல்லா களைஞ்சு ஒரு 3 தடவை 4 தடவை நல்லா களைஞ்சு கொடுத்து வடிகட்டி அதுக்கப்புறமா தான் ஊற வைக்க போகிறோம். ஸோ நிறைய முறை களைஞ்சு வடிகட்டிடணும். இதை வழக்கமாக வடிகட்டும் போது இது மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணலாம். ஆனால் இவ்வளவு அப்படியே நிறைய தூசெல்லாம் இருக்குது. இதை மேலாப்பில் இருத்து அதுக்கப்புறம் 3-4 தடவை வாஷ் பண்ணின பிறகு வேணால் நம்ம ஸ்ட்ரெயினரில் ஃபைனலாக வடிகட்டிக்கலாம். 3-4 தடவை போல் நான் நல்லா களைஞ்சி எடுத்துட்டேன். அப்புறமா நம்ம நிறைய தண்ணியை விட்டு கரெக்டாக 6லேருந்து 7 மணி நேரம் இதை ஊற விட்டுடலாம். பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாதிரி களைஞ்சாச்சு. அதனால் இப்படியே ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் இது ஊறட்டும். அதற்கு பிறகு இதை எடுத்து வடிகட்டி நம்ம ஃபர்தர் ஸ்டெப் போகலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன் நான். ஸோ ஒரு 7 ஹவர்ஸ் 6லேருந்து 7 மணி நேரம் ஆகட்டும். அப்படி ஆகும்போது நாம் அந்த நல்ல ஒரு ஊறி இருக்கான்னு பார்க்குறதுக்காக ஏதாவது 1-2 எடுத்து இப்படி கையால், இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகலை பாருங்கள். ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு அப்புறம் இது மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா அப்படியே மசிஞ்சு கொடுக்கும். அதுதான் அதோட பதம். ஸோ இப்போ வந்துட்டு இதை அப்படியே ஊற அப்படியே மூடி வச்சிடுறேன். ஒவ்வொரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இன்கேஸ் நல்லா உப்பு காரமாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்க ஈவன் அதை 1.5 ஸ்பூன் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்ல ஜீரகம் இது எடுத்தாச்சு.
மிளகு ஜீரகத்தோட ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான்.
இந்த மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். நம்ம எடுத்த ஒரு 3 பொருட்களையுமே நல்ல ஒரு மசிச்சு இது போல் மிக்ஸாக ரெடி பண்ணியாச்சு. 6 மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ இது போல் திறந்து எடுத்துட்டு இதை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணினா நல்ல ஓப்பன் ஆகி வருது பாருங்கள். நல்ல ஊறி இருக்குது. அதனால இப்போ நாம் இதை நல்லா களைஞ்சிட்டு அந்த எக்ஸஸ் தண்ணியெல்லாம் ட்ரெயின் அவுட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்ல ஒரு இதாக களைஞ்சாச்சு. இதை அப்படியே இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம்.
நல்ல கொரகொரப்பாக அரைச்சா போதும், நல்ல ஒரு இதுவாக இருக்க வேண்டாம். That is ரொம்ப மசிச்சு அரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்துட்டு சும்மா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வேணும்னா விட்டுட்டு அந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக விட்டு, ரொம்ப 1/4 டம்ளர் தண்ணி அளவே தேவை இருக்காது. அது போல் அரைச்சி ரொம்ப கொட கொடன்னு ஆயிடுச்சுன்னா அப்புறம் தட்டை வராது. அதனால கொரகொரப்பாக அதிகம் தண்ணி விடாமல் ரொம்ப ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக கூட தண்ணியை விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மிளகு, ஜீரகம், உப்பு எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை கூட நாம் இப்போ அரைக்கும்போது கடைசியாக 2 சுற்று அதை போட்டு திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ கொஞ்சமாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கு கருவேப்பிலை, அதையும் போட்டாச்சு. அப்புறம் இந்த வடையை வந்து நாம் கையில் தொட்டு தொட்டு இப்படி தண்ணியில் நனைச்சி கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வடை மாவை போட்டு எடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலையை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கருவேப்பிலையை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு அதையும் இதில் போட்டுட்டு இதையும் நல்லா அப்படியே கையால் கலந்து கொடுக்க வேண்டியது தான். இது போல் கொஞ்சமாக எடுத்து ஒரு உருண்டையை எடுத்து இப்படி உருட்டிட்டு இதை ஒரு பிளாஸ்டிக் வாழை இலை இருந்தால் வாழை இலையில், இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக்கில் இது போல் நல்லா தட்டிட்டு மெல்லிசாக தட்டிட்டு அதை அப்படியே இதில் எண்ணெயில் சூடாக இருக்குது போட்டுற வேண்டியது தான். இது இப்போ 2 வடையும் வெந்துட்டுருக்கு. இப்போ கருப்பு உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு தூரம் நமக்கு பலத்தை சேர்க்கக்கூடியது. இன்னும் பார்த்தா அந்த காலத்தில் நல்ல ஏஜ் அட்டைன் பண்ணுற டயத்தில் இருக்கிற லேடி, that is பெண்களுக்கு வந்துட்டு இதை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே வந்துட்டு லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கருப்பு உளுந்து. இப்போ எல்லாருக்குமே இந்த சத்து தேவையாக இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஈஸியாகவும் செய்ய முடியுது. அதனால் அவசியம் வந்து அப்பப்போ இது போல் இந்த வடைகளை செஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு டேஸ்ட்டு மட்டும் இல்லை, இது ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன் நம்ம வீட்டில் பண்ணுறது வந்து இதை ஈஸியாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். பெருமாள் கோவில் வடை, கோவில் வடை அப்படின்னு சொன்னால் தருவாங்க தான். ஆனால் இப்படி பண்ணும்பொழுது அவங்க வந்து ப்ராஃபிட் ஓரியன்டாக பண்ணுவாங்க. இந்த ப்ராஃபிட் ஓரியன்டாக பண்ணும்போது, லாபத்துக்காக செய்யும்பொழுது அவங்கள வந்து நம்ம தப்பே சொல்ல முடியாது. இதே எண்ணெயை திருப்பி திருப்பி சூடு பண்ணி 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 தான் அடுத்தடுத்த ரெசிபிக்கு அடுத்தடுத்த நாட்களுக்கு அவங்க கொண்டு போய் ஆகணும். நம்மளை மாதிரி அளவாக வச்சும் செய்ய முடியாது. நிறைய பெரிய வாணலியில் வச்சு செய்ய முடியும். அப்போது டெஃபினட்டாக எண்ணெய் மிஞ்சும், அடுத்தடுத்த நாட்களுக்கு அதை கொண்டு போய் தான் தீரணும். ஸோ ரீஹீட்டிங்கிறது அவங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அப்படி அந்த ரீஹீட்டட் ஆயிலில் செய்யும்பொழுது அது வந்துட்டு நிச்சயமாக நமக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ உடனே தெரியாது. இப்போ போய் சாப்பிட்டுட்டு 10வது நிமிஷம் வந்துட்டு நமக்கு பிரச்சனை வரும்னு நான் சொல்லவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹெல்த்தில் அதோட இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், ஸ்பாயில் ஆகும். அதனால நம்ம வீட்டில் நம்ம பண்ணும்பொழுது இது மாதிரி அளவாக எண்ணெயை வச்சு அதோட மிச்ச எண்ணெய் ரொம்ப வராத அளவுக்கு சமையலையே முடிச்சிருவோம் நாம். இந்த போல் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இதெல்லாம் வந்துட்டு போட்டு எடுக்கும் போதே இந்த எண்ணெய் ஓரளவுக்கு காலி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ அன்னைத்து சமையலுக்குள்ளேயே அதை முடிச்சுக்கிறாப்புல இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு வீட்டில் பண்ணி சாப்பிட்றதுங்கிறது நம்மளோட ஹெல்த்துக்கு பல விதங்கள்லையும் ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணிடும். அதனால தான் வீட்டிலையே செஞ்சு சாப்பிடுங்க. அதனால தான் நல்ல ரெசிபீஸ்லாம் நம்ம கொடுக்குறோம். அவசியம் வீட்டிலையே ட்ரை பண்ணுங்கள் இதெல்லாம். அடுத்த ஈடும் போட்டாச்சு. அதுவும் ஓரளவுக்கு நல்ல இதாகவே வெந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஓசை அடங்கிட்டுனா எடுத்து விட்டுடலாம். பார்த்திங்கன்னா நம்ம சேனல் தொடங்கி இந்த வார கடைசியோட ஒரு வருடம் ஆகப்போகுது இந்த வார முடிவில். ஸோ இந்த ஒரு வருஷத்தோட அந்த பாதையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய வீடியோஸ் நிறைய மக்களை போய் சேர்ந்துருக்கு. நிறையா பேர் வந்து அதை ஒரு நல்ல பதிவாக கொடுத்துருக்காங்க. தங்களுடைய கமெண்ட்ஸையும் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கருத்துகள் அதையும் பதிவிட்டிருக்காங்க. இந்த சேனல் வளர்கிறதுக்கு அத்தனை பேருமே ஒரு ரொம்ப நல்ல அருமையான சப்போர்ட் ஆகிருக்கு. வரப்போகிற ரெண்டாவது வருஷத்தில் பல நல்ல விஷயங்களை நிறைய வேல்யூ அடிஷன்ஸ் உங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த இடம் போட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக பத்திரிகையில் ஒரு பார்த்தேன், இட்லி வந்துட்டு இப்போ ஏதோ ஒரு ஊரில் பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சு குக்கரில் ஸ்டீம் பண்ணி எடுக்கிறாங்களாம். இந்த பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நல்ல ஹை டிகிரி போகும்போது ஒரு விதமான கெமிக்கல் அதுலேருந்து ரிலீஸ் ஆகுது. அந்த கெமிக்கல் வந்துட்டு உடனடியாக அது கேன்சர் ப்ராப்ளத்தை கொடுத்துரும். அதனால தான் அந்த காலத்தில் பாட்டி அவங்கெல்லாம் செய்யும்போது இட்லி எல்லாம் துணியை கட்டி வேக வைப்பாங்க. அப்புறம் பார்த்தா துணி இல்லாமல் நமக்கு ஒரு ஹோலோடு வந்தது. அதுக்கப்புறம் ஹோல் இல்லாமல் வந்தது. அப்புறம் நான்ஸ்டிக் வந்தது. இப்போ பார்த்தா பிளாஸ்டிக் ஷீட்டை வச்சு இட்லி கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு கேன்சர் அஃபெக்ட் ஆகிருக்கு. இப்போ ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா பார்சல் கொடுப்பாங்க. பார்சலை வந்து பிளாஸ்டிக் பையில் சூடாக சாம்பாரோ அல்லது பூரி மசாலா, அந்த மசாலா விடும்போது உடனடியாக ஒரு கெமிக்கல் ரியாக்ட் ஆகி அந்த பர்டிகுலர் ஃபுட் ஸ்டஃபோட சேர்ந்துடுது. அதனால தான் வந்துட்டு கேன்சரோட பயங்கரமான பிரச்சனையில் அவங்கெல்லாம் மாட்டிக்கிறாங்க. அதனால எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் ஷீட்ஸ் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரங்கள் இதில் வந்து சூடாக வச்சு எதுவுமே செய்யக்கூடாதுங்கிற அவேர்னஸ் மக்கள்கிட்ட வந்துடணும். ரெண்டாவது, இந்த வெயில் காலத்தில் நிறையா பேர் வீட்டில் வடகம் போடுவாங்க. அவங்க வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே கிளாத் வச்சுருப்பாங்க. அதை நல்லா துவைச்சி அலசி காய வச்சு எடுத்து வச்சுருவாங்க இந்த வெயில் காலம் வந்தால். ஆனால் இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சு, பிளாஸ்டிக் ஷீட்ஸில் வடகம் போடுறாங்க. அந்த உச்சி வெயிலில் அது காயும்போது சூரியனோட நல்ல சூடான ரேஸ் பட்டு அந்த பிளாஸ்டிக்கில் ஒரு கெமிக்கல் இதாகி அந்த வடகத்தில் கலந்துடுது. அதனால தான் நீங்கள் ஒன்று முடிஞ்சால் நீங்களே வந்து வடகம் இந்த துணியில் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலைன்னு சொன்னால் பெட்டர் வந்து ரொம்ப இது மாதிரி பக்கத்துலேயே உங்கள் யாராவது தெரிஞ்சவங்க துணியில் போட்டு பண்ணுறாங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்றது கூட நல்லது. இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டு பண்ணி அந்த வடகத்தை நம்ம விலை கொடுத்து பிரச்சனைகளை வாங்குற மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் வெயில் காலங்கவே இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க.
இந்த கருப்பு உளுந்துங்கிறது புரோட்டீன், ஃபைபர் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இது வந்துட்டு நம்மளோட டைஜஷனையும் இம்ப்ரூவ் பண்ணி போன்ஸ், அந்த எலும்புகள்லாம் நல்ல வலிமையாக்கி கொடுத்துருது, நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். அது போல் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். அதனால தான் நம்ம இந்த ரெசிபியை நம்ம சேனலில் கொண்டு வந்திருக்கோம். இது போல் மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபிஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.